இதில் வச்சு அவங்க இது பண்ணிக்கிற மாதிரி அந்த அளவுக்கு மட்டும் அப்படி தான் இப்போ பண்ணுறோம் எல்லா இடத்துலையும் டிம்பர்.
தஞ்சாவூரில் இருக்குல்ல சார், அது மாதிரி சொல்லுங்கள்.
அது அதுவே அவங்க தான்மா ஸ்ட்ரக்சர் போட்டிருக்காங்க. அந்த பார்ட்டி தான் ஸ்ட்ரக்சர் போட்டிருக்காங்க. நம்ம ஸ்ட்ரக்சர் போட்டு கொடுக்கல.
கீழே தரை இல்லாமல்
எல்லாமே அவங்க தான் போட்டுக்கிட்டாங்க. நம்ம இருக்கிற கிரவுண்ட் ரெண்ட் மட்டும் தாங்க நம்ம வசூல் பண்ணுறோம்.
என்ன கிரவுண்ட் ரேட் என்ன ரேட்டு போடுறோம்
இங்கே வந்து இருபத்தி
எவ்வளோப்பா? இருபத்தெட்டு.
வருஷத்துக்கு?
மாதத்துக்கு
மாதத்துக்கு இருபத்தோராயிரம்.
அங்கே காம்படிஷன் நிறையா இருந்ததாலங்க அங்கே அதாவது ஓப்பன் ஏலத்தில் நிறையா ரேட்டு போனதுங்க.
இல்லை போயிட்டு நம்ம ஷெட்டாக போடுறதுல நமக்கு என்ன
பண்ணுறோன்னா ஷெட்டாக போட்டுட்டு நம்ம ரெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறப்ப பார்ட்டிக்கு நமக்கும் அந்த பார்ட்டி வரமாட்டேங்கிறாங்க.
ம்
அவங்களே ஷெட்டு போட்டுக்க சொல்லிட்டோம்னா நம்ம கிரவுண்ட் ரெண்ட் மட்டுங்கிறப்ப அந்த இஷ்யூ வர்றதில்லை நம்மளுக்கு. நம்ம எல்லா இடத்துலையுமே அப்படி தாங்க கொடுக்குறோம். நம்ம பெர்மனண்ட் ஸ்ட்ரக்சரில் பண்ணி இல்லை நம்ம இப்போ புது கட்டுற கட்டடங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்துடுறோங்க.
எல்லாத்துலேயுமே பர்மனெண்ட்டாக நம்ம கேண்டீன் இடம் கொடுக்குறோம். எல்லாத்துலேயும் சேர்த்து பண்ணி கூட இடம் இல்லை காட்பாடி. காரணம் என்ன, இங்கே ஸ்டில்ட் ஒம்பது பதினோரு வருஷம் ஆச்சு. அதுக்கு தான் ரொம்ப நாளுக்கு முன்னாடி கட்டினது, அதுக்கும் பண்ணலை. அதனால இப்போ இடத்துக்கு ப்ராப்ளம் இருக்குது. ஓல்டு கட்டுறோம் ஃபுல்லாக இந்த ப்ராப்ளம் இருக்குது. திங்க் பண்ணி ஆ ம்
ப்ரொப்போசல் நான் தாங்க கொடுத்தேன். அதில் கேன்டீன், பேங்க்கு, போஸ்ட் ஆஃபீஸ் எல்லாமே பில்டிங்குள்ளேயே கொண்டு வந்துட்டோங்க. எதையுமே சரிங்க
சரி, இப்போ நீங்கள் திங்க் பண்ணி எனக்கு சொல்லுங்கள். இந்த இடத்த சுத்தம் பண்ணி ஒரு கீழே வந்து ஃப்ளோர் மட்டும் போட்டு கொடுத்துட்டு மேலே ஷெட்டு, ஷெட்டுனா ரொம்ப பெருசாக போட வேண்டாம்.
சரிங்க. ஏன்னா இல்லை டென் பை டென்னு தாங்க நம்ம கொடுப்போம்.
கேன்டீன் என்ன உங்களுக்கு ஒன்றும் ஆமாம், டென் பை டென்னா ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஒரு மெயின்டெனன்ஸ் ஃபண்டு ஏதாவது ஒரு ஃபண்டுலேருந்து வாங்கி கொடுத்தலாமே.
ஆமாம் சரிங்க
ஆ
ஆச்சு சார்.
சரிங்க, நான் போட்டு கொடுத்துட்றேங்க.
பழைய ஏ டி இருக்கும்போது ஒரு ஐடியா சொன்னீங்க.
இதில் எந்த எந்த இடத்துல போகலாம்? இந்த இந்த இடத்துல பண்ணிக்கலாமா?
இல்லை இங்கேயே பண்ணிக்கலாங்க. இதோட அனெக்ஸ் அங்கே ரொம்ப போகிறோம்.
பிரச்சனை வராது. இப்போதைக்கு போட்டு இடிச்சுட்டு வேண்டாம், பின்னாடி திங்க் பண்ணிக்குவோம்.
ஆமாம் வேணாங்க.
அதை பர்மனெண்ட்டாக பண்ணும்போது திங்க் பண்ணிக்குவோம்.
சரிங்க சரிங்க.
அதனால் இதை ஒன்றும் டேமேஜ் பண்ணாதீங்க. இந்த இடத்துல நீங்கள் வந்து கொஞ்சம் ரைஸ் பண்ணிக்கோங்க.
ஆ சரிங்க.
நூறுக்கு பதிலாக ஒரு நூற்று, அதாவது
நம்ம இந்த நம்ம இந்த ரோடு மட்டத்துக்கு ரைஸ் பண்ணி கொடுத்துருவோங்க.
தலைவர் உத்தரவு ஒன்று.
நூறு ஸ்கொயர் கொடுங்க, கொஞ்சம் ஒரு ஐம்பது எழுபது ஸ்கொயர்
சரி.
தனி
வந்தாங்கன்னா அந்த டூ வீலரெல்லாம் போட்டு உட்கார மாதிரி ஆ வச்சு விட்டுக்கோங்க.
ஆமாம். வச்சிருங்க.
இந்த இந்த கிளையெல்லாம் வெட்டி விடாதீங்க, ஏன்னா இதுதான் உங்களுக்கு பாதுகாப்பு. ஏன்னா வெயில் எல்லாம் உங்களுக்கு நம்மளுக்கு கொடுக்க மாட்டோம். கொடுங்க, அது கொடுங்க, மெயின்டெனன்ஸ் கொடுங்க.
இந்த நெட்டு அந்த கடைசி வரைக்கும் கொடுத்துட்றேங்க.
ஆமாம், அதை அதை ஃபுல்லாக இந்த இது அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டுட்டு போய் டூ வீலர் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்.
ஆ சரிங்க.
இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு இரநூறு இரநூறு ஸ்கூ டூ வீலர் எடுத்துற மாதிரி பின்னாடி அந்த எக்ஸ்டென்ஷன் ஸ்கோப் அதையும் அனுப்புங்க.
சரி சரிங்க. சரி சரிங்க, நான் போட்டு கொடுத்துட்றேன். அது
இந்த ஃபுல்லாகவே அவங்க தான் பண்ணியிருக்காங்க.
இந்த போர்ஷன் கூட எம்எல்ஏ ஃபண்டில் ஏதாவது வாய்ப்பு இருந்தால் கேட்டு வாங்கி கொடுங்க.
அதான் எவ்வளோ பண்ண தான் வாங்கணும்.
வாங்கி கொடுங்க ஐயா. வாங்கி கொடுத்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
ஏரியா எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டாங்க. இது பண்ணிட்டதுனால நம்மளால ஒன்றுமே பண்ண முடியல. பூதலூர்ல ஒரு வாங்க வாங்க.
சரி, ஓகே சார். எவ்வளோ சார் ஃபண்டில் என்ன?
அதெல்லாம்
சரி, ஓகே சார்.
எஸ்டிமேட் போட்டு.